ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சுவையான மட்டன் குழம்பு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். மட்டனை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு கொஞ்சோண்டு கல் உப்பு, அப்புறம் ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள், அப்புறம் கொஞ்சோண்டு மிளகுத்தூள் மூணும் போட்டு நல்லா கிளறி ஊற வச்சிடலாம். ஒரு ஓரமாக வச்சிடலாம். அப்புறம் கொஞ்சோண்டு சின்ன வெங்காயம், ரெண்டு தக்காளி, இஞ்சி பூண்டு, ரெண்டு சில் தேங்காய் எடுத்து வச்சுக்கலாம். எப்பயுமே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஃப்ரெஷ்ஷாக யூஸ் பண்ணுறது தான் நல்லது. அப்புறம் ஒரு பேன் வச்சு ஆயில் ஊற்றி அந்த வெங்காயம், கருவேப்பிலை, சீரகம் மூணும் போட்டு நல்லா வதக்கி அதை தனியாக அரைச்சி எடுத்துக்கலாம். அப்புறம் இஞ்சி பூண்டு கொஞ்சோண்டு மிளகு மூணையும் சேர்த்து தனியாக அரைச்சி வச்சுக்கலாம். அப்புறம் ஒரு குக்கர் வச்சு அதில் கொஞ்சோண்டு ஆயில் ஊற்றி அரைச்ச இஞ்சி பூண்டு விழுது, அதுக்கடுத்து இந்த வெங்காயம் விழுது மூணு ரெண்டையும் சேர்த்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருக்கு பாருங்க. இதில் நம்ம ஊற வச்ச மட்டனை ஊற வச்ச மட்டனையும் சேர்த்து போட்டு நல்லா வதக்கி கிளறி விட்டுக்கலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு தண்ணி பிரிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு நல்லா கிளறி விட்டுக்கலாம். கிளறி விட்டதுக்கப்புறமா குக்கரை மூடி ஒரு மூணு விசில் விட்டுடலாம். அரிசி களைஞ்ச தண்ணி தான் ஊற்றிருக்கேன். அது உடம்புக்கு ரொம்ப நல்லது, சத்தும் கூட. நல்லா கிளறி மூடி வச்சிடலாம். மூணு விசில் விட்டுக்கலாம். அந்த விசில் இறங்குறதுக்குள்ளார கொஞ்சோண்டு எடுத்து வச்ச ரெண்டு சில் தேங்காய், கொஞ்சோண்டு சீரகம், சோம்பு கொஞ்சோண்டு, அப்புறம் கொஞ்சோண்டு கசகசா மூணும் சேர்த்து நல்லா பேஸ்ட் பதத்துக்கு நல்லா அரைச்சி வச்சுக்கலாம். அப்புறம் நெக்ஸ்ட்டு இன்னொரு ஒரு கடாய் வச்சு அதில் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், கொஞ்சோண்டு சோம்பு சேர்த்து தாளிச்சிட்டு அப்புறம் கொஞ்சோண்டு தக்காளி, ரெண்டு தக்காளி போட்டிருக்கோம்ல, அந்த தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். மட்டனில் விசில் மட்டன் விசில் நல்லா இறங்கியிருக்கும், மட்டன் நல்லா வெந்திருக்கும். தக்காளி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், மட்டன் நல்லா வெந்துருச்சு. மூணு விசில் நம்ம கொஞ்ச நேரம் ஊற வச்சுறோம்ல, அதனால் மூணு விசில் விட்டாலே போதும், நல்லா வெந்துடும்.
நல்லா வெந்துருச்சு பாருங்கள். தக்காளி இந்த பதத்துக்கு நல்லா வதங்கிடணும். நல்லா வதங்கினதும் ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் மல்லிப்பொடி, ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் போட்டு நல்லா அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா கிளறிக்கலாம். இப்படி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இப்படி எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா கிளறிக்கிட்டு மட்டன் வேக வச்ச மட்டனை போட்டு நல்லா கிளறிக்கலாம். ஒரு டூ மினிட்ஸ் நல்லா கிள கிள அப்போ தான் காரம் மட்டனில் நல்லா இறங்கும். அப்புறம் வேக வச்ச தண்ணி ஊற்றி மட்டனோட தண்ணி ஊற்றி நல்லா கொஞ்சம் ஒரு கொதி நல்லா வரட்டும். மட்டன் சூப் தண்ணி வச்சுருந்தோம்ல, அதை நல்லா ஊற்றி நல்லா ஒரு கொதி வரட்டும். கொதி வந்ததும் லாஸ்ட்டாக நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் விழுதும் சேர்த்து நல்லா கிளறிக்கலாம். கிளறி நல்லா இந்த மாதிரி கொதி வரணும். நல்லா கொதி வந்ததும் இறக்கிடலாம். சுவையான மட்டன் குழம்பு ரெடி. பிடிச்சிருந்து இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.